புனிதர் Martin de Porres. Juan Martin de Porres Velasquez எனும் இயற்பெயர் கொண்ட இவர் ஸ்பானிஷ் காலனித்துவ நிர்வாக மாவட்டமான பெருவின் தலைநகரான லிமாவில் கிபி ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். ஸ்பானிஷ் பிரபுவான டான் ஜுவான் டி போரஸ் எனும் தந்தைக்கும் பனாமா எனும் தாய்க்கும் பிறந்தார். இவருக்கு ஜுவானா எனும் பெயருடைய ஒரு இளைய சகோதரியும் உண்டு. தங்கை பிறந்த பிறகு இவரது தந்தை இவர்களது குடும்பத்தை கைவிட்டு சென்றார். இவர்களுடைய தாயார் ஒரு ஆடை சலவையகத்தில் வேலை செய்து தமது குழந்தைகளை வளர்த்தார். மிகவும் வறுமையில் வாடியதாலும் இவரது தாயாரால் இவரை வளர்க்க இயலாமல் போனதாலும் ஒரு ஆரம்ப பள்ளியில் இரண்டு வருடங்கள் வேலை செய்தார். பின்னர் தமது பத்து வயதிலேயே அறுவை சிகிச்சை மருத்துவரிடமும் நாவிதரிடமும் வேலை பயில சென்றார். இளம் வயதிலேயே இரவு முழுவதும் ஜெபிக்கும் வழக்கம் இவரிடம் இருந்தது. அப்போதைய பெருநாட்டின் சட்டங்கள் ஆப்பிரிக்க இன மக்களையும் அமெரிக்க குடிமக்களையும் ஆன்மீக சபைகளில் சேருவதை தடை செய்தது. மார்டினுக்கு இருந்த ஒரே வழி லிமா நகரில் இருந்த தூய ஜெபமாலை புகுநிலை டொமினிக்கன் துறவியரிடம் தம்மை தன்னார்வ தொண்டு பணியாளராக சேர்த்துக் கொள்ள வேண்டுவதே ஆகும். சரீர உழைப்பை நல்கிய இவருக்கு பிரதியுபகாரமாக துறவியரின் சீருடை அணிந்து கொள்ளவும் அவர்களுடன் வசிக்கவும் உரிமை கிட்டியது. தனது பதினைந்தாம் வயதில் லிமா நகரில் உள்ள டொமினிக்கன் சபையில் சேர விண்ணப்பித்தார். முதலில் டொமினிக்கன் சபையினரின் ஜெபமாலை பள்ளியில் வேலையாளாகவே அனுமதிக்கப்பட்டாலும் பின்னர் பல முக்கிய பொறுப்புகளும் இவருக்கு வழங்கப்பட்டன. பின்னர் டொமினிக்கன் சபையில் சேர கடவுள் தன்னை அழைப்பதாக உணர்ந்த இவர் இச்சபையின் மூன்றாம் சபையில் சேர்ந்தார். தொடர்ந்து தமது நாவிதன் பணியையும் குணமாக்கும் பணிகளையும் செய்து வந்தார். இவர் தமது ஜெப வல்லமையால் பலரை அற்புதமாக குணமாக்கியதாக கூறப்படுகிறது. எட்டு வருடங்களின் பின்னர் மார்டின் மீது இரக்கம் கொண்ட தூய ஜெபமாலை மடத்தின் தலைவரான ஜுவான் டி லொரென்சானா என்பவர் பெருநாட்டின் சட்டங்களுக்கு மறைவாக மார்டினை டொமினிக்கன் சபையின் மூன்றாம் நிலை துறவற பிரமாணங்களை ஏற்க வைக்க முடிவெடுத்தார்.
இருபத்தி நான்கு வயதான மார்டின் கிபி ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டு டொமினிக்கன் சபை பொதுநிலை சகோதரராக பிரமாணங்களை ஏற்றார். ஆனால் தமது தந்தையின் தலையீடினால் தான் தமது அந்தஸ்து உயர்கிறதோ எனும் ஐயம் காரணமாக இவர் பல முறை இதனை மறுத்து வந்திருக்கிறார். இதன் காரணமாகவே இவர் ஒரு குருத்துவ அருள் பொழிவையும் இறுதி வரை மறுத்து வந்தார். மார்டின் அச்சிஷ்ட நற்கருணையின் பால் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு திருப்பலி பீடத்தின் படியின் மீது முழங்கால் படியிட்டு நற்கருணை முன்னர் ஜெபித்துக் கொண்டிருந்த வேளை இவர் நின்றிருந்த படிக்கட்டில் தீ பற்றி கொண்டது. தீனால் ஏற்பட்ட அத்தனை குழப்பத்திலும் தம்மை சுற்றி நடப்பவற்றை அறியாதவராக தாம் இருந்த இடத்திலேயே இருந்தார். முப்பத்தி நான்கு வயதான மார்டின் பொதுநிலை சகோதரருக்கான துறவற சீருடைகள் கொடுக்கப்பட்டதும் நோயுற்றவர்களுக்கு சேவை செய்யும் மருந்தகத்தின் கண்காணிப்பாளராகவும் நியமிக்கப்பட்டார். சுமார் இருபத்தி ஐந்து வருடங்கள் இவர் இறக்கும் வரை இச்சுகாதார மையத்திலே இருந்தார். நோயாளிகளுக்கு சேவையாற்றுவதில் அக்கறை கொண்டிருந்தார். நோயாளிகளின் தேவை உணர்ந்து அவர்களுக்கு சேவை செய்யும் கடின பணிக்கு தேவையான நல்லொழுக்கமும் பொறுமையும் இவரிடம் இருந்ததை இவருடைய மேலதிகாரிகள் கவனித்தனர். பள்ளிக்கு வெளியே இருந்து அழைத்து வரப்படும் நோயாளிகளையும் கவனித்தார். அவர்களையும் குணப்படுத்தினார். ஒரு குடுவை தண்ணீர் மூலம் அவர் நோயாளிகளை குணப்படுத்தினார். வேறுபாடுகளை இல்லாமல் ஸ்பானிஷ் பிரபுகளுக்கும் ஆப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்ட அடிமைகளுக்கும் மருத்துவ சேவை புரிந்தார். ஒரு நாள் உடல் முழுதும் புண்ணான ஏறக்குறைய நிர்வாண நிலையில் இருந்த ஒரு பிச்சைக்காரன் தமது இரு கைகளையும் நீட்டினார். மார்டின் அவரை உடனே தமது படுக்கைக்கு கொண்டு சென்றார். இதனை கண்ட இவரது சகாவான ஒரு சகோதரர் மார்டினை கடிந்து கொண்டார். அவருக்கு பதிலளித்த மார்டின், என் அன்பு சகோதரா, இரக்கமே தூய்மைக்கு தகுதியானது என்றார். அக்காலத்தில் ஒரு முறை லிமான் நகரில் தொற்று நோய் பரவியதால் இவரின் பணி மிகவும் கடுமையாக இருந்தது. ஜெபமாலை பள்ளியின் மடத்தில் சுமார் அறுபது துறவியர் இருந்தனர். அனைவரும் நோய்வாய்ப்பட்டிருந்தனர். துரதிருஷ்டவசமாக அவர்கள் இருந்த அறை பூட்டப்பட்டிருந்தனர். வெளியே வர இயலாத அவர்களுக்கு எவராலும் மருத்துவம் பார்க்க இயலவில்லை. ஆனால் மார்டினோ பூட்டியிருந்த கதவுகளை ஊடுருவி சென்று நோயுற்ற துறவியருக்கு மருத்துவம் செய்தார். இதுபோல் பலமுறை அதிசயங்களை நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது. புலால் உணவை தவிர்த்த மார்டின் பள்ளி நிர்வாகம் தர இயலாதவற்றை வாங்குவதற்காக பிச்சை எடுத்து வாங்கி வருவார். சாதாரணமாக தாம் பிச்சை எடுத்து வரும் பொருட்களை கொண்டு தினமும் சுமார் நூற்றி அறுபது பேருக்கு உணவு வழங்குவார். குறிப்பிட்ட ஒரு சிறு தொகையை ஏழை மக்களுக்கும் வழங்குவார். அவரது தினசரி பணிகளான சமையலறை பணிகள், சலவை பணிகள் மற்றும் மருத்துவ பணிகளுடன் இவரே உயரே காற்றில் தூக்கிய பரவச அனுபவங்கள், இவர் ஜெபிக்கும் அறையை நிரப்பிய வெளிச்சம், ஒரே சமயத்தில் இரண்டு இடங்களில் அதிசயங்கள் நிகழ்த்துவதும், உடனடி குணப்படுத்துதல், மிருகங்களுடான பரஸ்பர ஒத்துணர்வு ஆகியவற்றுடன் இவரது வாழ்க்கை ஒரு அசாதாரண பரிசாக விளங்கியது. கைவிடப்பட்ட சிறுவர்களுக்காகவும் அனாதைகளுக்காகவும் லிமா நகரில் ஒரு இல்லத்தை நிறுவினார். இவர் டொமினிக்கன் பொதுநிலையினரும் புனிதர்களுமான புனித ரோஸ் மற்றும் புனித ஜுவான் மசியாஸ் ஆகியோரின் நண்பராவார். இவர் லிமாவில் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் மூன்றாம் நாள் இறந்தார். இவருக்கு இறுதி வணக்கம் செலுத்த இவரின் உடல் மக்களுக்காக வைக்கப்பட்டு இவர் இருந்த மடத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டது. இவரால் பல புதுமைகள் நிகழ்ந்ததாக கூறப்பட்டதால் இவரின் புனிதர் பட்ட நடவடிக்கைகள் இவர் இறந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு துவங்கப்பட்டது. இவருக்கு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் திருத்தந்தை ஆறாம் கிரகோரியால் அருளாளர் பட்டமும், கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஆறாம் தேதி திருத்தந்தை இருபத்தி மூன்றாம் யோவானால் புனிதர் பட்டமும் அளிக்கப்பட்டது. ஜெபம். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வாழ்வளிக்க உம் திருமகனை அனுப்பிய இறைவா, இரக்கமே தூய்மைக்கு தகுதியானது என கூறுவதோடு இருந்து விடாமல் தனது இரக்க குணத்தால் ஏழைகள், கைவிடப்பட்டோர், அனாதைகள் வாழ்வில் அக்கறை கொண்டு வாழ்ந்த இப்புனிதரின் வாழ்வை முன்மாதிரியாக கொண்டு நாங்களும் இரக்க குணம் கொண்டவர்களாக வாழ கிருபை செய்யும். ஆமீன். புனித மார்டின் டி போரஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.